ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பங்குச்சந்தையில் அதிகம் பயன்படுத்தப்படும் வார்த்தைகள் பகுதி நான்கு. இதுக்கு முன்னாடி பகுதி ஒன்று, இரண்டு, மூன்று பார்த்தோம். இன்றைக்கி நாலு பார்க்க போகிறோம். எதுக்காண்டி இந்த வீடியோ பார்க்குறோம்னா, நீங்கள் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் வாரீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து அதில் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன இது பார்க்க போகிறோம்னா, good till triggered G T T, அதுக்கப்புறம் divident yield அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். good till triggered அப்படின்னா trigger விலையை குறிப்பிட்ட ஒரு பங்கு குறிப்பிட்ட விலைக்கு வாங்கவோ விற்கவோ கொடுத்துவிட்டால் ஒரு வருடத்திற்கு அந்த trigger செயல்பாட்டில் இருக்கும். அந்த விலை அந்த ஒரு வருடத்தில் எப்போது வந்தாலும் பைசல் ஆர்டர் நடந்துவிடும். good till trigger, ஏற்கனவே ட்ரிக்கர்னா என்ன சொன்னோம்னா, ஒரு விலை வருது, அந்த விலை வந்தோடய வாங்கவா விற்கவா நீங்கள் முடிவு பண்ணி வச்சிங்கன்னா அது நடந்துரும்னு சொன்ன மாதிரி, good till ட்ரிக்கர்னா ஒரு விலை, இப்போ வந்து ஒரு நல்ல பங்கு, இப்போ எடுத்துக்காட்டுக்கு ரிலையன்ஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபா போயிட்டுருக்கு, நீங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரணும் வந்தோட்டி வாங்கலான் இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் எப்போ அந்த ஆயிரத்தி எண்ணூறுரூவா கண்டிப்பாக வரும், என்னைக்காச்சும் ஒரு நாள் வரும்போது வாங்கிரும். திரும்ப ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்கணும்னு நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ஒரு வருஷத்தில் எப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அச்சீவ் பண்ணுதோ அன்றைக்கி விற்றுரும். அதான் வந்து குட் டில் ட்ரிக்கர்டு. அதுக்கப்புறம் divident ஈல்டுனா என்னென்னா, வளர்ந்த பெரிய நிறுவனங்கள், அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் லாபத்தை பங்குதாரர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். பங்கின் அன்றைய மதிப்பில் கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் இல்லாமல் முகமதிப்பின் அடிப்படையில் லாப பங்கீடு வழங்கப்படும். ஆண்டுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வழங்கப்பட்டது என்பதை divident yield ஆகும். புதிய வளர்ந்து வரும் நிறுவனங்கள் லாபத்தை மட்டுமே தொழிலில் மறுமுதலீடு செய்வார்கள். இது எப்படின்னா, வளர்ந்த பெரிய நிறுவனங்கள் மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்கள், நேற்று பார்த்தோம்ல டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸில் ஜனாதிபதி வந்து அவங்களுடைய பொதுத்துறை பங்குகள் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சுருப்பாங்கன்னு சொன்னேன். அப்போ என்ன சொன்னேன்னா, அவங்க ஏன் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்திருக்காங்கன்னா, வார லாபத்தில் அதிக divident அவங்களுக்கு போகும். அதுதான் வந்து அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் மாதிரி பெரிய வளர்ந்த நிறுவனங்கள் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபா லாபம் கிடைச்சிருக்குன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஒரு பங்கு வந்து நூறுரூவானா நூறுரூவாயில் பத்து பர்சன்டேஜ் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு முக மதிப்புன்னு ஒன்று வச்சுக்குவாங்க. பத்து ரூபான்னு வச்சுக்குவாங்க. பத்து ரூபாயில் ஐம்பது பர்சன்டேஜ் நான் வந்து உங்களுக்கு வந்து divident yield தாரேன்னா பத்து ரூபாய்க்கு ஐம்பது பர்சன்டேஜுங்கிறது அஞ்சு ரூபா. அது மாதிரி நீங்கள் ஒரு ஆயிரம் பங்குகள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா divident yield எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும். அதை ஆண்டுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வழங்கும் என்பது தான் divident yield. இது வந்து வளர்ந்த பெரிய நிறுவனங்கள் தான் வருவாங்களே தவிர புதிய நிறுவனங்கள் வந்து வார லாபத்தை அவங்களுக்கு முதலீடு பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் சேஃப் அண்ட் சைடாக நீங்கள் வந்து நல்லா முதலீடு லாபம் பார்க்கணும், உங்கள்கிட்ட ஒரு நல்ல பணம் இருக்குன்னா dividend கம்பெனி நல்ல கம்பெனியாக அனலைஸ் பண்ணி நீங்கள் investment பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம் வர வாய்ப்பு கிடையாது. yield dividend yield உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இதான் பங்குச்சந்தையில் அதிகம் பயன்படுத்தும் வார்த்தைகள் பகுதி நான்கு. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.